Nee Naan Kaadhal சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம raghav வந்து அபியோட அப்பாவை நல்ல விதமாக பார்த்துக்கிட்டதாலையும் அந்த நைட்டு நேரத்தில் அபியை அவங்க வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போனதுனாலையும் நம்ம அபி ராகவுக்கு சாப்பாட்டில் கூட ராகவுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுத்து அசத்துறாங்க. ஆனால் raghav இதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை, அவர் மாட்டுக்கும் போயிடுறாப்புல. இதுக்கப்புறம் நம்ம anu என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, raghav அபியை அந்த நைட் டைமில் அவங்க அப்பா வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போனதை நினச்சி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ராகவும் அபியும் சண்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தானே நம்ம anu நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகாஷ் கூட பாத்தியா என் அண்ணன் ரொம்பவுமே நல்லவன் அப்படி இப்படின்னு ஆஹா ஓகோ ஆ அப்படின்னு புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாப்புல. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப மறுபடியும் பெட்ரூம்குள்ளே நம்ம ராகவும் அபியும் சண்டை போட்டுக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அபி நல்ல விதமாக தான் நடந்துக்கிறாங்க. ராகவுக்காக காஃபிலாம் போட்டு கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் மாத்திரையெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம raghav கையில் இருக்கிற அந்த மருதாணியை பார்க்குறாங்க. மருதாணியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம raghav ஏதோ கத்தியை வச்சு புரண்டி இருக்கிறாப்பிள்ளையாட்டுக்கு கையில் இருக்கிற தோல் சதெல்லாம் பிஞ்சிருக்கு. இதை பார்த்த உடனே அபிக்கு பயங்கரமான கோபம். எதுக்காக இப்படி பண்ணினீங்க, உங்கள் கையில் என் பேர் இருக்கக்கூடாதா, அது மருதாணி தானே, என்ன ஒரு 4 நாள் தானே இருக்கும், எதுக்காக இப்படி அடுத்தவங்க மனசை ஹேர்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூடலாம் நான் படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க மாட்டுக்கு வெளியில் போயிட்டு வராண்டாவில் படுத்துடுறாங்க. அங்கே வர்ற அஞ்சலி இதை பார்த்துட்றாங்க. என்ன அபி வெளியில் படுத்திருக்கா அப்படின்னு சொல்லி நேராக raghav கிட்ட போயிடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படி இப்படின்னு raghav கிட்ட கேள்வி கேட்க raghav வேறு வழியே இல்லாமல் திருப்பி போய் அஞ்சி நம் கெஞ்சி அபியை உள்ளார கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முரளி அதாவது கிருஷ்ணன் வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ கிருஷ்ணன் வந்த உடனே நம்ம அஞ்சலிக்கு பயங்கரமான சந்தோஷம். அதே டைமில் நம்ம raghav பார்த்துட்டு பயங்கர கோபம். ஸோ ராகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்யாண டைமில் வந்து அபியும் முரளியும் அதாவது கிருஷ்ணனும் ஹக் பண்ணிக்கிற ஞாபகம் தான் வருது. அதை நினச்ச உடனே நேராக போயிட்டு முரளியை போட்டு பொல பொலன்னு பொழக்கிற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. ஸோ அதே டைமில் இங்கே எல்லாம் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, நம்ம அணுவும் அபி என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்தால் இங்கே வந்து ரெண்டு பேருக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதனால் வரைக்கும் முரளியை நம்மக்கிட்ட வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தது கிருஷ்ணன் தானா, அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரர் தானா அப்படின்னு சொல்லி அப்படியே என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னு தெரியாமல் அப்படியே நடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம raghav பயங்கர கோபத்தில் இருக்கிறாப்புல. முரளி எதுக்காக இந்த நேரத்தில் இங்கே வந்தார், மேபி இது கனவாக கூட இருக்கலாம். ஸோ நாளைய எபிசோடில் அது கண்டிப்பாக தெரிய வரும். முரளியோட கனவாக இருக்கிறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது.